அதாவது தமிழ் சினிமாவில் தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரியான பண்டிகைகளில் ரிலீஸ் ஆகாமல் பெரிய ஹீரோ, பெரிய இயக்குனர் இந்த மாதிரியான பில்டப்லாம் இல்லாமல் ரிலீஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை சரித்திர சாதனையாக பண்ணியிருக்கிறது ஒரு படம். என்ன படம்னா தனி ஒருவன் அப்படிங்கிற படம் தான். இயக்குனர் jayam ராஜாவை எல்லாரும் ரீமேக் ராஜா அப்படிலாம் கிண்டல் பண்ணாங்க. ஆனால் அவர் சொன்ன பதில், நான் ரீமேக் ராஜாவில் ரீமேக் பண்ணுறதுல ராஜா அப்படின்னாரு. ஸோ என்னதான் பஞ்ச் அடித்தாலும் அவருக்குள்ள தன் சொந்த கதையை தான் இயக்கியாகணும் அப்படிங்கிற அந்த வேட்கை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதன் விளைவாக விஜயோட வேலாயுதம் படத்துக்கு அப்புறம் நாலு வருடங்கள் டைம் எடுத்துக்கிட்டு அவர் இயக்கி படம் தான் நம்ம அவர் இயக்கிய படம் தான் தனி ஒருவன். அந்த படத்தோட வெற்றியை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில் வேற லெவலில் பிச்சுக்கிட்டு போன ஒரு படம். இப்போது எல்லாரும் தனி ஒருவன் இரண்டாம் பாகம் எப்போ வரும் எப்போ வரும்னு ரொம்ப ஆர்வத்தோட நம்ம mohan raja அவர்கள் எங்கே போனாலும் அவர் ஈ மொய்க்கிற மாதிரி மொய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கெல்லாம் வந்து அவர் இருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போவார். ஆனால் இப்போ தான் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா இந்த thani oruvan 2 படத்துக்கான எல்லா வேலையும் கட முடிய போகுது, விரைவில் ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் பொங்கலுக்கு வந்திருந்தால் அப்படியே உல்டாவா இந்த படமே இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியான தகவலை ஒரு மிக முக்கியமான சொல்லியிருக்காரு. வேற யாருமே தயாரிப்பாளர். நமக்கே தெரியும், நம்ம தனி ஒருவன் படத்தோட ப்ரொடியூசர் AGS என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் தான். இப்போது அதே நிறுவனம் தான் தனி ஒருவன் இரண்டாம் பாகத்தையும் இயக்கிறதா தயாரிக்கிறதா இருந்தாங்க. இப்போது அதே நிறுவனம் தான் தனி ஒருவன் இரண்டாம் பாகத்தையும் தயாரிக்கிறதா இருந்தாங்க. இந்த இரண்டாம் பாகம் அறிவிப்பு வீடியோ பார்த்தீங்கன்னா பயங்கர பில்டப்போட ஓவர் புத்திசாலித்தனத்தோடு இருந்துச்சு அப்படிங்கிற விமர்சனத்தை பார்க்க முடிஞ்சுது. ஆனாலும் கூட எல்லாரும் mohan raja வந்து ரொம்ப ஆழமாக நம்பினாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் AGS நிறுவனமே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு thani oruvan 2 இல்லை அப்படின்னு சொல்லி அதிர வச்சுருக்காங்க. ஏன் அப்படின்னா ஏங்கிற காரணம் சொல்ல அந்த படத்தின் தயாரிப்பாளர் AGS கல்பாத்தி அர்ச்சனா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களோட அடுத்த வருட படங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூணு வருடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட படங்கள் இருக்குது. நாங்கள் சிவகார்த்திகேயன் வச்சு ஒரு படம் பண்ணுறோம், டிராகன் ரிலீஸ் ஆயிடுச்சு, நிறைய படங்கள் இருக்குன்னு சொன்னவங்க கடைசியாக thani oruvan 2 படத்தோட பேரை மென்ஷன் பண்ணவே இல்லை. ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் AGS நிறுவனத்தில் thani oruvan 2 உருவாக வாய்ப்பே இல்லை அப்படின்னு. ஸோ thani oruvan 2 அப்போ வேறு எந்த தயாரிப்பாளர் தயாரித்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.